ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது மொழி சீரியல் தாங்க. மொழி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, என்னடா டே விடுங்கடா விடுங்கடா, யாரா நீங்கள், எதுக்காகடா வந்து என் பொண்ணை வந்து தொடுறீங்க, எதுக்காகடா நீங்கள் வந்து என் பொண்ணை வந்து கடத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம கதிரேசன் வந்து ஓடி வந்து வராருங்க. ஓடி வந்தாலும் சரி, நீ ஆடி வந்தாலும் சரி, பாடி வந்தாலும் சரி, எப்படி வந்தாலும் சரி, உன் பொண்ணை வந்து விடமாட்டேன், உன் பொண்ணை வந்து கடத்தியே வந்து ஆவேன் அப்படிங்கிறதுல வந்து நோக்கத்தோடு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த போலியான ரேணுகாவை வந்து கடத்துறாங்க. கடத்தப்பட்ட ரேணுகா வந்து என்ன சொல்கிறாங்க, அதுக்கு முன்னாடி அவங்கெல்லாம் போட்ட ஸ்கெட்சு தான். ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா வேறு யாரோ வந்து கடத்துறாங்க. அது யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ஏற்கனவே வந்து நான் என்னை வந்து கடத்திருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளானை வந்து போட்டாங்க. அதே மாதிரி தான் வந்து இப்போ வந்து இந்த ரேணுகாவை வந்து கடத்த போகிறாங்க. அந்த அந்த போலியான ரேணுகாவை வந்து கடத்த போகிறாங்க. கடத்தப்பட்டது யாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ராஜேஸ்வரி நிஷாவும் தான் வந்து கடத்தியிருக்காங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அந்த கொட்டேஷன் வந்து எனக்கு வந்து வேணும், இல்லைன்னு வச்சுக்கோங்க உன்னை வந்து தூக்கிடுவேன், உன் பொண்ணை வந்து கொன்றுவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து மிரட்ட போகிறாங்க ரவுடிங்களை வந்து வச்சுக்கிட்டு. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து எதிரி வந்து யார், இந்த ராஜேஸ்வரி, அதுக்கப்புறம் நிஷா, ரஞ்சிதா, இவங்கள தான் வந்து எதிரின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்ருக்காங்க. ஆனால் அவங்களே வந்து பார்த்திங்கன்னா காலி பண்ணுற அளவுக்கு வந்து இங்கே வந்து புதிய ஒரு எதிரி வந்து உண்டாகிக்கிட்டு இவளை வந்து காலி பண்ணாலே சரி காலி பண்ணலாலே சரி ரொம்பவே வந்து நல்லது. அவள் வந்து அந்த வீட்டுக்கு வந்து திரும்ப வந்து வரக்கூடாது, அந்த மாதிரி வந்து ஏதாச்சும் வந்து ஒன்று பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களை கையெடுத்து வந்து கும்பிட்டுக்கிறேன். பேசாமல் வந்து இந்த சுடருக்கும் ராஜேஸ்வரிக்கும் வந்து சண்டை மூட்டு விட்டுட்டா கண்டிப்பாக வந்து அவங்களுக்குள்ளே வந்து சண்டை அடிச்சுக்கிட்டு அவங்க பாட்டுக்கு வந்து எங்கேயோ ஒன்று வந்து என்னடா இது வந்து ஒரு தொல்லையாக வந்து போச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து பிளானை வந்து போட்டுக்கிட்டு அவங்க வந்து தனியாக வந்து போயிடுவாங்க. சரி ஓகே, அப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மல்லி இருந்துட்டு பதறாங்க கதறாங்க, டே விடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருமே வந்து விளைக்கிறாங்க. ஆனால் இருந்தாலே வந்து ஒரு தனி பெண்ணால் வந்து என்ன தான் வந்து செய்ய முடியும், கண்டிப்பாக வந்து அவங்களால வந்து ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து மல்லியால் வந்து ஒன்றுமே வந்து பண்ண முடியாது. அவங்கள வந்து தள்ளி விட்டுட்டோ இல்லை வந்து ஏதோ வந்து பண்ணிட்டு வந்து கண்டிப்பாக வந்து சுடரை வந்து கடத்திருப்பாங்க. ஸோ கடத்தப்பட்டதை வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நேராக வந்து ஒரு குடோனில் வந்து போயிட்டு எப்படியுமே வந்து கையை காலை வந்து கட்டி போடுறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து வீடியோ வந்து எடுத்துறேன் எடுத்து வந்து அனுப்புகிறேன், என்னை வந்து காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு சொல்லிட்டு வந்து கதறு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்ல போகிறாங்க. அதை வந்து வீடியோ எடுத்து அவங்களுக்கு வந்து அனுப்ப போகிறாங்க. அந்த மாதிரி வந்து எடுத்து அனுப்பிச்சா அதுக்கப்புறம் வந்து கதிரேசன் வந்து சும்மா இருப்பாரா, இல்லை என் பொண்ணோட உயிர் தான் வந்து முக்கியம், மற்றவன் எவன் வந்து முக்கியம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் வந்து என் பணத்தெல்லாம் வந்து நான் மொத்தமாக வந்து கொடுத்துட்றேன், உங்களுக்கு வந்து என்ன தான் வேணும் அதுதான் வேணும் இதுதான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏதாச்சும் வந்து கேட்கவும் உடனே நம்ம கதிரேசன் இருந்துட்டு இதாங்கடா உங்களுக்கு வந்து பணம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தூக்கி கொடுக்கவும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம போட்ட பிளானில் வந்து எல்லாருமே சக்ஸஸ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரகுவும் சுடரும் வந்து ஜாலியாக வந்து போகவும் அவங்க வந்து சொத்தை வந்து அனுபவிச்சுக்கிட்டு இவர் வந்து நடுத்தெருவில் வந்து நின்றுக்கிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து விஜய் காலில் வந்து விழுந்துக்கிட்டு யாருக்கு இதெல்லாம் வந்து தேவை, என்ன எதுக்காக இதெல்லாம் வந்து பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒன்றும் புரியாமல் வந்து போயிட்டுருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தானே வந்து எல்லாரும் வந்து யோசிக்கிறீங்க. அவன் வந்து தெளிவாக வந்து ஸ்கெட்சை வந்து போட்டுட்டாங்க இந்த போலி ரேணுகா.
போலி ரேணுகா ஸ்கெட்சை வந்து போட்டதும் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அவள் வந்து ஸ்கெட்சை போட்டதும் அவளுக்கு தேவையான எண்பது கோடியும் அந்த ப்ராஜெக்ட் காஸ்ட்டும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற நகை சொ பத்து சொத்து எல்லாத்தையும் வந்து ஆட்டியை போட்டுக்கிட்டு அவள் பாட்டுக்கு வந்து போகிட்டா. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனையும் வந்து கிடையாது, எல்லாமே வந்து கிடைச்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க வந்து ஜாலியாக வந்து இருக்க போகிறாங்க. ஆனால் இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா என்ன நடக்குதுன்னு நம்ம கதிரேசன் இருந்துட்டு என் பொண்ணும் வந்து போயிட்டா, என் சொத்தும் வந்து போயிடுச்சு, என் நகையும் வந்து போயிடுச்சு, எல்லாமே வந்து கைவிட்டு வந்து போயிடுச்சு, என் சின்ன பொண்ணு கூட சின்ன பொண்ணு கூட விட்டுட்டு போயிடுச்சு விட்டுட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவே வந்து ஃபீல் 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 பண்ண போகிறாரு நம்ம கதிரேசன். அப்படி வந்து கதிரேசன் வந்து ஃபீல் பண்ணாருன்னா வந்து என்ன ஆகும்? ஒன்றும் ஆக போகிறதில்ல. இப்போ வந்து ஃபீல் பண்ணி என்ன பண்ண போகிற, நீ என்ன பண்ண போகிற? ஏற்கனவே வந்து தெரிஞ்சிக்கணும். ஒருத்தங்க வந்து புதுசாக வீட்டுக்குள்ளே வர்றாங்கன்னா அவங்க வந்து எங்கெங்கே இருந்தாங்க, என்னென்ன பண்ணிகிட்டு இருந்தாங்க, அப்போ வந்து உன்னோட பொண்ணு தான்னா உன் பொண்ணை வந்து ஏற்கனவே வந்து கொன்ன மாதிரி வந்து கோர்ட்டில் கேஸ் போட்டு அது போட்டு இது போட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜயை வந்து விஜயில் வைக்கிறதுக்கு பிளானும் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் இப்போது இல்லை, இவ தான் என் பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு வந்து எந்த நம்பிக்கையில் நீ வந்து அவ உன் பொண்ணுன்னு சொல்லிட்டு வந்து ஏற்றுக்கிற? ஃபேஸ் கட்டு அது மாதிரி இருந்தால் முகத்தில் வேறு எந்த ஒரு அடையாளமும் அங்கே அடையாளமும் வந்து உனக்கு தெரியாதா கதிரேசா? என்னடா கேள்வி இது கதிரேசா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லலாம். ஆனால் இருந்தாலையும் வந்து என்ன பண்ணுறது, கேட்காம அதுக்கப்புறம் வந்து ஒரு அடையாளமும் வந்து தெரில. உன் புள்ளன்னு சொல்லி சொல்கிறியே, உனக்கு வந்து எதுவுமே அடையாளம் தெரியலையா? ஆனால் நம்ம மனோகருக்கே வந்து ரேணுகா கையில் பார்த்தோன்னா இந்த இடத்துல வந்து தழும்பு இருக்கும், தழும்பு இருக்கும், தழும்பு இருக்கும்னு சொல்லிட்டு வந்து நிறைய டைம் சொல்லிவிட்டு அவருடைய கையை வந்து கொடு, உன் கையை வந்து கொடு, உன் கையை வந்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து மனோகரே வந்து கேட்டிருக்காரு. ஆனால் இருந்தாலே நீ வந்து கையை கொடுக்காம மனோகரை போட்டு புரட்டி எடுத்த. அப்படி இருந்தும் மனோகர் வந்து உன்னை வந்து நான் வந்து கண்டுபிடிச்சே ஆவேன், கண்டுபிடிச்சே ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மனோகர் வந்து ஒரு வெற்றி நடை போட்டுக்கிட்டு வந்து இருக்கார். ஆனால் அவருடைய வேலைப்பாடுகள் எல்லாமே வந்து சரியாக தான் வந்து இருக்குது. ஆனால் அவர் செய்கிறது தான் வந்து சரியாக இல்லை. யோசனைகள் வந்து எல்லாமே ஓகே தான், ஓகே தான், ஓகே தான். ஆனால் அவருடைய செயல்கள் தான் வந்து ஊற்றிக்கிச்சு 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 அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கலாம். ஸோ இப்படி இருக்கும்போது மனோகருக்கு வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணால் மனோகரே வந்து கண்டுபிடிச்சிடுவார் கண்டுபிடிச்சிடுவார். அவள் உண்மையான ரேணுகாவா இல்லை போலியான ரேணுகாவா என்பதை என்பதை என்பதை. ஸோ இப்படி வந்து போயிட்டுருக்கிற நிலமையில நம்ம சுடரை வந்து கடத்தி இவங்க வந்து பணத்தை வந்து பரிமாற்றம் வந்து பண்ண போகிறாங்க. அதுக்கு வந்து உடந்தை யாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கதிரேசன் தான். முழுக்க முழுக்க கதிரேசனை வந்து டார்கெட் பண்ணியாச்சு. விஜய் கிட்ட வந்து ஒன்றும் கிடையாதுங்கிறதுனால கதிரேசனை வந்து டார்கெட் வந்து பண்ணிட்டாங்க பண்ணிட்டாங்க பண்ணிட்டாங்க. பண்ணி வந்து என்ன பண்ண போகிறாங்க? அவங்ககிட்ட இருக்கிற சொத்து பத்து பணம் நகை லுட்டு லுசுக்கு எல்லாத்தையும் வந்து மொத்தமாக வந்து சுரண்டிக்கிட்டு வந்து போக போகிறாங்க. போகிட்டாங்களா இல்லை இருப்பாங்களா என்பதை நாம் அடுத்தடுத்த வீடியோவில் தான் வந்து பார்க்க முடியும் பார்க்க முடியும். உங்களுக்கு என்ன தோணுதுன்னு நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணி விட்டுட்டு போங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.